தமிழ் மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ரோடு ஆக்சிடெண்ட், சாலை விபத்து மூலயமா ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களுக்கு நிவாரணத் தொகையை எப்படி அப்ளை பண்ணி வாங்குறது, எவ்வளோ நிவாரணத் தொகை, எல்லா தகவல்களையும் டீட்டெயில்ஸாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். சாலைகளில் நடக்கக்கூடிய வாகன விபத்து நிவாரணத் தொகையை தமிழ்நாடு அரசு வெளியிட்ட அரசாணையை பற்றி தான் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசு வாகன விபத்தால் உயிரிழந்த அல்லது காயமடைந்த அல்லது உடலில் ஏதேனும் ஒரு பகுதியை இழந்த அல்லது பலத்த காயமடைந்தவருக்கு முதலமைச்சர் வாகன விபத்து நிவாரணத் தொகை பாதிக்கப்பட்டவர்களுக்கும் அல்லது அவர்களது குடும்பத்தினருக்கு வழங்கப்பட்டு வருகிறது. பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணத் தொகை எவ்வளோன்றதை பார்க்கலாம். ஒருவர் வாகன விபத்தால் இறந்து விட்டார்னா அவருடைய குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்படும். வாகன விபத்து காரணமாக நிரந்தர இயலாமை, கடுமையான காயம் இவர்களுக்கு ஐம்பதாயிரம் நிவாரணத் தொகை வழங்கப்படும். மேலும் உடலில் பாகம் இழந்து அதை சரி செய்யக்கூடிய பகுதியாக இருந்தால் முப்பதாயிரம் நிவாரணத் தொகை வழங்கப்படும். வாகன விபத்து காரணமாக சிறு காயங்களுக்கு பத்தாயிரம் நிவாரணத் தொகை வழங்கப்படும். இந்த நிவாரணத் தொகை அனைத்தும் முதலமைச்சர் வாகன விபத்து நிவாரணத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. ஒரு சில பெரிய விபத்துகளுக்கு முதலமைச்சரே பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறியும் அவர்களுக்கு நிவாரணத் தொகை உயர்த்தி வழங்கியும் ஆணை பிறப்பிப்பார். மற்ற நேரங்களில் இந்த தொகையை வருவாய் கோட்டாட்சியர் ஆர்டிஓன்னு சொல்லுவாங்க, அவங்கக்கிட்ட செக்காக இந்த அமௌண்ட்டை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த அமௌண்ட்டை வாங்குறதுக்கு என்னென்னலாம் பண்ணலான்றதை இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரோடு ஆக்சிடெண்ட், வாகன விபத்து நடைபெற்றவுடன் முதலில் வாகன விபத்தால் பாதிக்கப்பட்டவரை மருத்துவமனையில் சேர்க்க வேண்டும். இப்போ பாதிக்கப்பட்டவரை ஹாஸ்பிட்டலில் சேர்த்து அவருக்கு முதலுதவி சிகிச்சை தர வேண்டும். ஒருவேளை பாதிக்கப்பட்ட நபர் இறந்தால் அல்லது காயமடைந்தால் டாக்டர் ரிப்போர்ட் கண்டிப்பாக வாங்கணும். நீங்கள் பாதிக்கப்பட்ட நபரை மருத்துவமனையில் சேர்த்த பின் அரசு மருத்துவமனையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக அங்கே ஒரு போலீஸ் இருப்பார். அந்த போலீஸ்கிட்ட பாதிக்கப்பட்ட நபர் குறித்து தகவலையும் வாகன விபத்து எங்கே நடைபெற்றதுன்ற தகவல்களையும் மருத்துவமனையில் உள்ள காவல் உதவி மையத்தில் கண்டிப்பாக தகவல் தெரிவிக்கணும். அவங்க உங்களுடைய லோக்கல் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தகவல் கொடுத்துருவாங்க. அதன் பின் பாதிக்கப்பட்டவரையோ அல்லது பாதிக்கப்பட்டவர் சம்பந்தமாக அவர்களது உறவினரோ காவல் நிலையத்தில் சென்று புகார் கொடுக்கணும். போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கப்புறம் விசாரணை செய்ய வருவாங்க. விசாரணை செஞ்சுட்டு கேஸ் ஃபைல் பண்ணிடுவாங்க. ஸோ நீங்கள் ஹாஸ்பிட்டலில் சேர்த்ததுக்கப்புறம் டாக்டருடைய ரிப்போர்ட் வாங்கிக்கோங்க. டாக்டர் ரிப்போர்ட் வாங்கினதுக்கப்புறம் எஃப்ஐஆர் ரிப்போர்ட்டையும் வாங்கிட்டு நீங்கள் உங்களுடைய சொந்த ஊர் எந்த ஊர் வேணாலும் இருக்கலாம். நீங்கள் எந்த ஊரில் எந்த இடத்துல வாகன விபத்து ஏற்பட்டதோ அந்த எல்லைக்குட்பட்ட மாவட்டத்துடைய காவல் கண்காணிப்பாளர் எஸ்பி ஆஃபீஸில் அல்லது டிஎஸ்பி ஆஃபீஸில் அல்லது வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகம் ஆர்டிஓ ஆஃபீஸில் மனு கொடுக்கணும். ஃபார்மெட்டை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. அது கூட டெத் ரிப்போர்ட்டையும் எஃப்ஐஆர் காப்பியும் வச்சுட்டு எஸ்பி ஆஃபீஸ் அல்லது டிஎஸ்பி ஆஃபீஸ் அல்லது ஆர்டிஓ ஆஃபீஸில் மனு கொடுக்கணும். இவர்கள் மூலயமா தான் உங்களுக்கு அந்த நிவாரணத் தொகை கிடைக்கும். மனு கொடுத்ததுக்கப்புறம் மனுவை விசாரணை செய்வாங்க. விசாரணை செய்யும்போது ஒருவேளை பாதிக்கப்பட்ட நபர் இறந்தால் அவருடைய இறப்பு மற்றும் வாரிசு சான்றிதழ் சப்மிட் பண்ணணும். ஒருவேளை பாதிக்கப்பட்ட நபர் காயமடைந்தால் காயமடைந்தவருடைய மருத்துவ அறிக்கை, ஆதார் அட்டை, குடும்ப அட்டை மற்றும் குடும்ப உறுப்பினர்களுடைய ஆதார் அட்டை, பாதிக்கப்பட்டவருடைய புகைப்படம், இது எல்லாத்தையுமே வந்து விசாரணை செய்யும் போது நீங்கள் கொடுக்கணும். விசாரணையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் அடிப்பட்ட ஊரில் மனு கொடுத்துருப்பீங்க. அந்த ஆர்டிஓ ஆஃபீஸ் மூலயமாக நீங்கள் வசிக்கக்கூடிய உங்கள் எல்லைக்குட்பட்ட தாலுகா ஆஃபீஸ்க்கு ஒரு லெட்டர் ஒன்று அனுப்புவாங்க, என்ஓசி லெட்டர். அதில் நீங்கள் வேறு ஏதாவது திட்டம் மூலயமா சலுகைகள் பெற்றிருக்கிறீங்களான்றத கேட்டிருப்பாங்க. அந்த தாலுகா ஆஃபீஸ் மூலயமா கிடைக்கப்பெற்ற தபாலை திருப்பியும் தாசில்தார் ரிப்ளை பண்ணணும். எந்த ஒரு சலுகையும் வாங்கலைன்னு ரிப்ளை பண்ணிட்டாருன்னா, என்ஓசி கொடுத்துட்டாருன்னா உங்களுக்கு நிவாரணத் தொகை பேங்க்கு செக்காக கொடுத்துருவாங்க. நீங்கள் பேங்க்கில் நீங்கள் மனு கொடுத்து இந்த ப்ராசஸ்லாம் கம்ப்ளீட் ஆகிறதுக்கு குறைந்தது ரெண்டுலேருந்து ஆறு மாதம் வரைக்கும் ஆகக்கூடும். ஒரு சில நேரங்களில் உடனடியாக கிடைக்கக்கூடும் வாய்ப்புகள் அதிகம். வாகன விபத்தால் ஒரு நபர் பாதிக்கப்பட்டிருந்தால் அவரோ அல்லது அவரது குடும்ப உறுப்பினர்களோ இந்த திட்டத்துக்கு அப்ளை பண்ணலாம். அனைவரும் இருசக்கர வாகனங்களை ஓட்டும்போது கண்டிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கார் ஓட்டுறீங்கன்னா கண்டிப்பாக சீட் பெல்ட் அணிஞ்சு வாகனம் ஓட்டுங்க. சாலை விதிகளை கடைபிடிப்போம், விபத்தில்லா இந்தியாவை உருவாக்குவோம். இந்த வீடியோவில் சொன்ன தகவல்கள் அனைத்தும் அரசு வெளியிட்ட ஜிஓ நம்பர் நூற்றி நாற்பத்தி ஒன்றின் படி முழு தகவல்களையும் இந்த வீடியோவில் தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. இந்த அரசாணைக்கான லிங்கை பிடிஎஃப்ல டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை டவுன்லோட் பண்ணி ஜிஓவை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வே டு தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.